பைபர் கிளாஸ் கொசுவலை என்றால் என்ன? அதைப் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். இதற்கு பெயர் கண்ணாடி இழை கொசுவலை என்று சொல்வார்கள். இந்த கொசுவலை பயன்படும் இடங்கள் வீடுகள், நிறுவனங்கள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் தொழிற்சாலைகள். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பூச்சிகள் தொல்லை, கொசு தொல்லை இருக்கிறதோ அங்கங்க எல்லாம் இதை பொருத்திக் கொள்ளலாம். கீழே குறிப்பிட்டிருக்கும் வண்ணங்களில் கிடைக்கின்றன. பிளாக், பிரவுன், ஒயிட், ஐவரி மற்றும் கிரே. இந்த ஐந்து வண்ணங்களில் கிடைக்கின்றன. இதனின் முக்கிய பயன்பாடு பூச்சிகள் மற்றும் வண்டுகள் இல்லாத ஒரு அமைதியான இடம் உங்களுக்கு கிடைக்கும். அது இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, மாளிகை வீடு இருந்தாலும் சரி, மலிவான வீடு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆரோக்கியமான காற்றும் அமைதியும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த கொசுவலை உங்கள் விண்டோவிலோ பொருத்தினால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த கொசு வலையில் தண்ணீர் பட்டாலும் வெயில் பட்டாலோ மற்றும் தீப்பிடித்தாலோ பாதிப்படையாது. இதனின் வாழ்வு காலம் மூன்று ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டுகள் நீடித்து உழைக்கும். ஒரு முறை நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து அளவெடுத்து பொறுத்துவிட்டால் அதன் பிறகு நீங்களே அதை கழட்டி கிளீன் செய்துவிட்டு பொருத்திக் கொள்ளலாம் ஈஸியாக. Anand Mosquito net works கண்ணாடியை கொசுவலை மூலம் உங்கள் வீட்டின் அமைதி மற்றும் ஆறுதலின் புகையிடமாக மாற்ற இன்றே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பைபர் கிளாஸ் கொசுவலை என்றால் என்ன? அதைப் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். இதற்கு பெயர் கண்ணாடி இழை கொசுவலை என்று சொல்வார்கள். இந்த கொசுவலை பயன்படும் இடங்கள் வீடுகள், நிறுவனங்கள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் தொழிற்சாலைகள். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பூச்சிகள் தொல்லை, கொசு தொல்லை இருக்கிறதோ அங்கங்க எல்லாம் இதை பொருத்திக் கொள்ளலாம். கீழே குறிப்பிட்டிருக்கும் வண்ணங்களில் கிடைக்கின்றன. பிளாக், பிரவுன், ஒயிட், ஐவரி மற்றும் கிரே. இந்த ஐந்து வண்ணங்களில் கிடைக்கின்றன. இதனின் முக்கிய பயன்பாடு பூச்சிகள் மற்றும் வண்டுகள் இல்லாத ஒரு அமைதியான இடம் உங்களுக்கு கிடைக்கும். அது இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, மாளிகை வீடு இருந்தாலும் சரி, மலிவான வீடு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆரோக்கியமான காற்றும் அமைதியும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த கொசுவலை உங்கள் விண்டோவிலோ பொருத்தினால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த கொசு வலையில் தண்ணீர் பட்டாலும் வெயில் பட்டாலோ மற்றும் தீப்பிடித்தாலோ பாதிப்படையாது. இதனின் வாழ்வு காலம் மூன்று ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டுகள் நீடித்து உழைக்கும். ஒரு முறை நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து அளவெடுத்து பொறுத்துவிட்டால் அதன் பிறகு நீங்களே அதை கழட்டி கிளீன் செய்துவிட்டு பொருத்திக் கொள்ளலாம் ஈஸியாக. Anand Mosquito net works கண்ணாடியை கொசுவலை மூலம் உங்கள் வீட்டின்